Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மண்சட்டியில் எப்படி வந்து மீன் குழம்பு சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யலான்றது பார்க்க போகிறோம். தென் வந்து பார்த்திங்கன்னா அதனோட ஃபிஷ் ஃப்ரையும் வந்து எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. தென் வந்து நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் மோர் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மண் சட்டி இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, ஓகேங்களா? இது வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அதை போட்டுங்க. போட்டுட்டு உடனே பார்த்திங்கன்னா அடுத்து கறிவேப்பிலை, கறிவேப்பிலை போட்டுட்டு இடித்த பூண்டு, ஓகேங்களா? ஒரு பத்து பதினைந்து பல் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இடித்த பூண்டு எடுத்திருக்கேன். ஒன்று பாதியமாக இடித்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து சும்மா ஒரு ரெண்டு ஃப்ரை ரெண்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு சின்னதாக வந்து நசுக்கி வச்சுருக்கோம், அது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தென் வந்து ஒரே ஒரு தக்காளி, ஓகேங்களா? மீடியம் சைஸ் தக்காளி, அது வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி வதங்குறதுக்கு நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள் தூள் சும்மா, ஓகேங்களா, ஒரு பிஞ்சு சொல்லுவோம் இல்லைங்களா. அடுத்து வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாய்த்தூள் ஒரு மூணு டீஸ்பூன். இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து எண்ணெய் சுருளை வந்த பிறகு நம்ம புளி ஊற்றலாம். இந்த ஸ்டேஜில் வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலான்னா புளி தண்ணி, ஓகேங்களா, பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு சைஸ்க்கு ஊற வச்சு அதோட தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது இந்த அளவுக்கு அந்த புளி வாசனை, அந்த மிளகாய் தூள் வாசனைலாம் இருக்கும் இல்லைங்களா, அது போக விட்டுட்ட பிறகு நாம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதி வந்த பிறகு தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஃபிஷ் வந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம மூடி வச்சுட்டு நம்ம ஒரு ஒன்றா வெயிட் பண்ணுவோம் கொதி வர வரைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிறது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? நல்லா கொதிச்சிட்ருக்குங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து வந்து ஃபிஷ் ஆட் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக ஃபிஷ் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தலை, வால், தென் வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபிஷ் எல்லாம் போட்டு நம்ம குழம்பு வச்சுட்டு அந்த சென்டர் சென்டர் சைடில் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம பீஸ் போட்டு அதுதான் ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லா போட்டு, ஆனால் வந்து மீன் போட்டோடனே சிம்மில் வச்சிடணும், நல்லா கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ரெடி. அடுத்து வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை பார்க்கலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவுமே ஆட் பண்ணல, உப்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைக்கக்கூடிய உப்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கறிவேப்பிலை போட்டுட்டு என்ன பண்ணலான்னா ஃபிஷ் வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு மீடியம் சைஸில் வந்து வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி. நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ புளியோ நெல்லிக்காய் நெல்லிக்காய் சைஸில் நிறைய பேர் புளி ஆட் பண்ணுவாங்க. இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு எதுவுமே நான் ஆட் பண்ணல. சில பேர் வந்து வெங்காயம் கூட அரைச்சி அதில் வந்து ஆட் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு மிளகாத்தூள் வந்து என்ன பண்ணுவோம்னா ஃபிஷ்ஷை கழுவிட்டு அது மேலே வந்து தடவி நாம் என்ன பண்ணுவோம்னா ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருவோம். ஃபிஷ் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஆனியன் அதேன்னு வந்து லெமன் வச்சு கூட நாம் வந்து சாப்பிடுவோம். ஓகேங்களா? வேறு எதுவுமே ஆட் பண்ணல. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போல் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புலையும் வந்து நான் எக்ஸ்ட்ரா எந்த இதுவுமே ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். குழம்பே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராமத்து சைடில் தண்ணியை தான் வச்சுருப்பேன். அது நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த நண்டு ரசம்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அதுக்கும் கொஞ்சம் அது வந்து இது நண்டு ரசம் மாதிரி இல்லாமல் அதுக்கு பிஃபோராக வந்து நம்ம அந்த கிள்ளி போட்ட சாம்பார்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து என் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த டைப்பில் வச்சுருக்கேன். அடுத்து வந்து இது வந்து எடுத்துகிட்டு போய் என் பையன் ட்ராயிங் வரைஞ்சிட்டு இருந்தார். அந்த ட்ராயிங் கொஞ்சம் காமிக்கிற பாருங்கள். அவர் ட்ராயிங் வரைஞ்சவர்கிட்ட வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய குக்கிங் வீடியோஸும் சில்ட்ரன் ஆக்டிவிட்டீஸும் வந்து நம்ம சேனலில் வந்து பார்க்கலாம். Thank you friends, thank you.